தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருவண்ணாமலை அலைன்ஸ் சங்கம் சென்னை அப்பல்லோ மருத்துவமனை உடன் இணைந்து நடத்திய இருதய பரிசோதனை முகாமில் மாவட்ட தலைவர் T Suresh, K Chandrasekar, K Arumugam, T Venkatesan, S மோகன் பிரகாஷ் மற்றும் இரண்டாம் துணை ஆளுநர் எம் ராவணன், மாவட்ட மூன்றாம் துணை ஆளுநர் we Pachaiyappan, முன்னாள் மாவட்ட ஆளுநர் ஜி ஆர் ரவிசங்கர் குப்தா ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதில் தலைவர், செயலர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இன்று ஏப்ரல் இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை நடைபெற்ற இலவச இதயம் பரிசோதனை முகாம் திருவண்ணாமலை செங்கம் சாலை சண்முகா தொழிற்சாலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் முகாமில் கலந்து கொண்டு இதய பரி பரிசோதனை செய்து கொண்டனர். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் we Murthy.